ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சொல்லிக்கங்க.
வணக்கம்.
வணக்கம். என்னங்க இன்னைக்கு நிறைய விஷயம் இருக்குது, நீங்கள் ஏகப்பட்ட டவுட் இருக்கு. நீங்கள் ஏக அதாவது என்னென்னா, இன்னைக்கு திரையுலகத்தில் நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் செல்வராஜ் ஒன்று இது சரியா, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கொதித்து எழ ஆரம்பிச்சிடுறாரு. அதனால் நீங்கள் இன்னைக்கு எந்த விஷயத்துக்கு பொங்குறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
இல்லை சார், நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. அதை அதை நம்ம தான் சால்வ் பண்ண போகிறோம்.
என்ன என்ன நடக்குது? என் நம்ம சா நம்ம சால்வ் பண்ணுறது, நம்ம என்ன கோர்ட்டா இல்லை கட்ட பஞ்சாயத்தா? நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம சால்வ் பண்ணுறதுக்குலாம் இல்லை, எடுத்து சொல்ல போகிறோம், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன என்ன முதல்ல என்ன உங்களுக்கு மனசை பாதிச்சது என்ன?
முதல்ல வந்து இந்த டயானா மரியம் குரியம் இருக்காங்கல்ல,
டயானா மரியம் கூரியம் என்று பரஞ்சுடல என்ன டயானா மரியம் கூரியம் யாரதா ஆறான
அவங்க தான் நயன்தாரா.
பத்தியா? நயன்தாரா பேரே வந்து இவர் வந்து இயற்பெயர்லேருந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது கேரளாவில் முதல் முதல்ல அவங்க ஒரு ஆங்கராக இருந்தப்போ இருந்த பேரெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லை, அதான் ஒரிஜினல் பேர் மரியம் குரியன்.
ஆமாம் ஆமாம், பேர் ஆமாம், அதுதான் நல்லா இருக்கு, அந்த பேர் தான். ஆமாம், அந்த மரியத்துக்கும் நம்முடைய விக்னேஷ் சிவனுக்கும் வந்து டைவர்ஸ் ஆக போகுது.
நீங்கள் ஏங்க நீங்கள் மரியத்துக்கும் விக்னேஷ் சிவனுக்கும்னா மக்களுக்கு புரியாமல் போயிடும். மரியன்னா இப்போ நயன்தாரா, நீங்கள் நயன்தாரான்னு வாங்க.
நயன்தாரா அவர்களுக்கும் விக்னேஷ் அவர்களுக்கும் வந்து டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த தெலுங்கு பத்திரிகைகள் உலகத்தில் வந்து காய்ச்சி மூச்சுன்னு சொல்லி ஒரே.
ஆ நயன்தாரா. ஓ தெலுங்குலையா? அப்போ தமிழ்நாட்டில் டைவர்ஸ் இல்லைல்ல.
ஆமாம், தமிழ்நாட்டில் டைவர்ஸ்.
தெலுங்குலன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, அதே ஆந்திரா ஏதோ ஒரு பக்கம் இருக்குது, பரவாயில்ல. தமிழ்நாட்டில் அவங்க சேர்ந்து தானே இருக்காங்க.
ஆமாம் சார், என்னன்னா நீங்க சொல்றது ரொம்ப சரி. ஏன்னா இங்க அந்த செய்தி வந்து ஆந்திரால தெலுங்கு தேசத்துல ஓடிட்டு இருக்கும்போது அவங்க வந்து
அதுவும் தெலுங்கு தேசத்துல தான் ஓடுது. ஆ தெலுங்கா தெலுங்கானால ஓடுது, ஆந்திர பிரதேசத்தில் ஓடுதான்னு தெரில.
தெலுங்கு தேசத்துல
சரி ஓகே.
அங்க ஓடிட்டு இருக்கும்போது
ஏன்னா இப்போ அவங்க ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க, தெலு தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் ரெண்டாக இருக்கிறாங்க. இப்போ அதனால் வந்து அது தெலுங்கானா பக்கம் தான் அந்த விஷயம் அப்படி இருக்குது.
ஆமா,
ஏன்னா அது தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு ரீமேக் ரைட்ஸு பெறப்பட்டு எப்படியும் ஒரு வருஷம் கழிச்சு தான் வரும் அது.
ஏன்னா இந்த விஷயம் அங்க பரபரப்பா ஓடிட்டு இருக்கும்போது இவங்க வந்து பழனி முருகன் மலையில வந்து ஏறிட்டு இருந்தாங்க தரிசனம் பண்ண.
பழனி முருகன் என்னங்க அது, ஏதோ ரெண்டு பேருக்கும் வந்து டைவர்ஸ் ஆக போகுதுன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா பழனி முருகன் மலையில் ஏறிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா, என்னன்னா
டைவர்ஸ் ஆகிறவங்க முருகன் மலைக்கு போவாங்களா?
இல்லை சார், அவ்வளோ பெரிய ஸ்டோரியை வந்து நயன்தாரா போட்டிருக்காங்க.
என்ன ஸ்டோரி போட்டாங்க?
ஏன்னா அறிவு குறைவானவர்களை வந்து திருமணம் பண்ணால் இந்த திருமண வாழ்க்கையே நாசமாகி போகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அது நியாயமான விஷயம் தானே.
நியாயமான விஷயம்தான்.
ஓ, அது நயன்தாரா போட்டு ஆ யா அது அதுக்கப்புறம் வேற ஏதாவது போட்டிருந்தாங்களா?
யா யாரை பற்றி சொன்னாங்க அப்படிங்கிறதா அதுக்கப்புறம் போட்டிருக்காங்க.
என்ன போட்டிருக்காங்க?
விட்டுடுங்கப்பா அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, ஆமா கணவன் செய்த தவறுக்கெல்லாம் நான் பொறுப்பு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
விட்டுடுங்கண்ணா, கணவன் செய்த தவறுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்க முடியும்.
ஆமா, இது எங்கேயோ உதைக்குதே
ஆமா, இது என்ன அப்ப என்ன எதுல போட்டிருக்காங்க அந்த ஸ்டோரியை?
சார்.
ட்விட்டரில் போட்டிருக்காங்க.
ட்விட்டரில் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
சரி, ட்விட்டர்ல இல்லாமல் சண்டை போடுறது உங்களுக்கு சண்டைன்னு வந்தால் நீங்கள் பர்சனலாக போட்டுக்க வேண்டியது தானே.
போட்டுட்டு
அது ஏன் ட்வீட் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியாக போடுறீங்க? போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி இப்போ என்ன பரவுதா?
இதை பாருங்க. இல்லை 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 அதை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க கொஞ்ச நேரத்தில் டெலீட் பண்ணி.
டெலீட் பண்ணிட்டாங்க. போட்டுட்டு உடனே டெலீட் பண்ணிடுறீங்க. ஆனால் இருந்தாலும் நயன்தாரா ஒரு ஸ்டோரி போட்டு அதை டெலீட் பண்ணுறாங்கன்னா உடனே மக்கள்லாம் வந்து what is is Nayanthara story டக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்றாங்க.
ஆமாம், அதை தூக்கி வச்சுட்டு தான் டைவர்ஸு, இவங்களுடைய மனமுறிவு அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி சரி, அப்படிலாம் சொல்லாதீங்க. சமீபத்தில் இப்போ தான் வந்து நயன்தாரா வந்து இந்த பறந்து போ படம் பார்த்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, ராமுடைய பறந்து போ படம் பார்த்தேன், நானும் பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு எங்கேயாவது மலையேற போகிறேன், குளத்துல போய் குளிக்க போகிறேன் அப்படின்னு. அவங்க எப்படி போய் டைவர்ஸ் பண்ணுவாங்க?
ஆமாம் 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 ஆமாம்,
அது அதான், அதாவது கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வர்றதெல்லாம் ஜகஜம் சரியா? அந்த ஜகஜத்தில் வந்து ஏதாவது ஒரு கோவத்தில் இதுலேருந்து நயன்தாரா இருந்தாலும் சரி, இல்லை நார்மலான பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கங்க, சண்டை போடும்போது உடனே சோசியல் மீடியாவில் மெசேஜை போட்டுறாதீங்க, அது ஒரு ப்ரூஃப் ஆகிடுது.
சகஜம்தான். இல்லை, அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆ அது பண்ணக்கூடாது.
இப்போ செலிப்ரிட்டி மட்டும் இல்லை சார், எல்லா வீட்லேயுமே இப்போ ஸ்டோரி தான் போட்டுட்ருக்காங்க.
ஆமாம், எல்லார் வீட்லேயும் ஸ்டோரி போடுறாங்க.
காலைல எழும்புனோன்னா ஸ்டோரி போடுறாங்க.
அது அவங்க வீட்டு ஸ்டோரி ஊருக்கெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. காலையில் எழுந்தோன்னே இன்னைக்கு யாரெல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா, ஏ பாரேன் அவங்களுக்குள்ள ஏதோ சண்டையாமா அப்படின்னு. இது தேவையே இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா உங்களுடைய பர்சனலான விஷயத்த ஒரு எமோஷனை நீங்கள் வந்து ஸ்டோரியிலையும் ட்விட்டர்லேயும் போடுறதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க. அந்த க்ஷண நேரத்தில் நீங்கள் ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்தை பண்ணிடுறீங்க. இப்படி எல்லாத்தையும் நான் வெளிப்படையாக பண்ணணும்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது. அதனால் தயவுசெய்து நடிகர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் மனிதர்களாக இருந்தாலும் சரி, யாருமே இந்த மாதிரி ஸ்டோரியில் ஸ்டோரியில் ஏன்னா அவர் பாரு போட்டுட்டு உடனே அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க நயன்தாரா. இப்போ அந்த ஸ்டோரியை பார்த்தவங்க என்ன நினைப்பாங்க, ஓஹோ பிரச்சனை எப்படின்னு டைவர்ஸ் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம், அப்படிதான் நினச்சிருப்பாங்க.
அதனால தான் இப்போ நீங்கள் சொன்னீங்களா டைவர்ஸ்ன்னு,
அப்படிதான் பத்தி எரிஞ்சு தன்னாலே அணைஞ்சிருக்கு.
எரிஞ்சு தண்ணி ஊற்றி அணைச்சிட்டாங்களா? அதனால் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆதர்ச தம்பதிகளாக தான் இருந்துட்டு வராங்க. குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. எங்கே போனாலும் விக்னேஷ் சிவன் கூட தான் இருக்கார்.
நல்லா தான் இருக்காங்க சார். அந்த திருமண வீடியோ இது பண்ணாங்கல்ல, அதுதான் சார் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனை இல்லை சார்.
அது ஒரு பெரிய பிரச்சனை சார். வாழ்க்கையில் ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணோமா, ஒரு வீடியோ கடைக்காரன்ட்ட சொன்னோமா, அவர் வீடியோக்காரர் நல்லா அதை வீடியோ எடுத்து கொடுத்தாரா, அந்த கேசட் எடுத்து வீட்டில் போட்டு குடும்பம்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டோமான்னு இல்லாமல் அந்த வீடியோவில் எங்களுக்கு இவங்க வந்தாங்க அவங்க வந்தாங்கன்னு தூக்கி அதை ஒரு பெரிய படம் மாதிரி ஆக்கி வியாபாரமாக்கி அதை நான் வந்து ஒரு ஓடிடியில் கொடுக்குறேன்னு சொல்லி ஓடிடியில் கொடுத்து அதில் போடுற சின்ன சின்ன ஷார்ட்ஸுக்கெல்லாம் இன்றைக்கி எல்லாம் ரைட்ஸ் பேச ஆரம்பிச்சு இல்லை.
ஆமாம் சார்,
அது ஒரு நியாயம் தான். ஏன்னா அது மிகப்பெரிய ஓடிடி, அவங்க ரைட்ஸில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அப்புறம் அவங்களுக்கும் அது பாதிப்பு ஏற்படுத்தும்ல இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், இல்லை, அது ஒரு வியாபாரம் ஆகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது தான் வரும்.
அவங்க அதெல்லாம் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. ம் எதை எதை வியாபாரம் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமாம்
கல்யாண வீடியோ கேசட்டை நீங்கள் தான் வச்சுருக்கீங்களா?
சார், இருக்கு சார்.
இருக்கா?
நெட்ஃப்ளிக்ஸில் பேசி பார்க்கலாம்.
நெட்ஃப்ளிக்ஸில் போடுற அளவுக்குன்னா அப்போ ஏதோ பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஆ ஓகே,
சரி சார். அடுத்ததாக வந்து தனுஷ் அவர்களுடைய ஐம்பத்தி நாலாவது திரைப்படம் பாட்டு பாட்டுன்னு சொல்லி இல்லை சார், நாளைக்கு ஒன்று வந்து பூஜை போட போகிறாங்க.
என்ன படம்? தேரே இஷ்கு. சரி ஆண்டவா இந்த படத்தை நல்லபடியாக காப்பாத்து அப்படி பிள்ளையார் சிலையில அப்படின்னு ஒரு தேங்காய் உடச்சிட்டு அடி.
ஆமாம், இல்லை அந்த படத்தில் என்ன விஷயம்னா, இது வந்து தமிழ் படமா மலையாள படமா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்கு.
தமிழ் படமா மலையாள படமாங்கிறது கேள்வியா?
ஆமாம், என்ன என்னன்னா அந்த திரைப்படத்தை எடுக்கிறது வந்து சிதம்பரம், மஞ்சுமல் பாய்ஸ்.
ஏன்? சிதம்பரம் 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 தமிழ்நாடு தானுங்க. என்னங்க மஞ்சுமேல் பாய்ஸே தமிழ்நாடு தான், மலையாள திரைப்படம்.
ஆமாம், மஞ்சுமல் பாய்ஸ் எடுத்தவர், மலையாள திரைப்படம்.
ஓ, அதனால ஒரு மலையாள திரைப்படமா தமிழ்.
சரியா?
ஆ ஓகே.
சரி, அதை விடுங்க. ஜெயராம் நடிக்கிறாரு, சுராஜ் வெஞ்சாரமூடு நடிக்கிறாங்க, அப்புறம் வந்து மமிதா பைஜு அவங்க நடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ மலையாள படம் தான். ஏங்க நான் அதாவது தமிழ் படம்னு சொல்ல முடியாது, அது மலையாள படம். அது இப்போ வந்து அது ஞான் மலையாளத்தில் வரைஞ்சிட்டாலே போடுது. ஜெயராமது ஒரு கேரக்டர்னா சுரேஷ் வெஞ்ஞாரம் ஓடு, சுரேஷ் வெஞ்ஞாரம் ஓடுவா, சுரேஷ் வெஞ்ஞாரம் ஓடு ஒரு கேரக்டர், ஜெயராம் ஒரு கேரக்டர், அண்டா ஒரு இதில் வேற யாரும் இதில் நடிச்சிருக்காங்க?
ஆமா ஆமா, வேற யாருன்னு தெரியல.
யாரோ ஒருத்தர் சொன்னீங்க, லால் சார் வருவாரா?
லால் சார் வருவாரான்னு தெரியல, நமக்கு
கேமியோ அப்பியரன்ஸா தெரியலையா?
தெரியல.
சரி ஓகே. அப்போ சிதம்பரம் டைரக்ஷனில் தனுஷ் அவர்கள் நடிக்கக்கூடிய மலையாள படத்துடைய பூஜை தான் நடக்க போகுது அப்படிதான் நினைக்கிறேன்
இல்லை சார், கேரளத்தில் வந்து இப்போ தமிழ்,
சார். இது பேன் இண்டியாலாம் சொல்ல முடியாது, ஏன்னா ஜெயராம் மலையாள படம் தான் நடிக்கிறாரு, சுரேஷ் வெஞ்சாரமூடவும் மலையாள படம் தான் நடிக்கிறார். தமிழில் இப்போ சுரேஷ் வெஞ்சாரமூடு ஒரு படம் நடிச்சார்ல, I think அது வந்து விக்ரமோட படம்.
ஆமாம்,
ஆமாம், அதில் ஆ வீரதீரசுரனில் வந்தார் சுரேஷ் வெஞ்சாரமூடு.
அது வீர
அப்போ தமிழ் படமாக கூட இருக்கலாம்ல?
இருக்கலாம் சார்.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆனால் ஒரு பெரிய மார்க்கெட் வந்து மலையாள
சொல்லுங்க மிஸ்டர் சிதம்பரம், இது தமிழ் படமா இல்லை மலையாள படமா?
கேரளத்தில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு சார் தமிழ் திரைப்படங்களுக்கு வந்து.
கேரளாவில் பெரிய மார்க்கெட் இருக்கு சார். அங்கே நிறைய மீன் விற்கும், காய்கறி விற்கும், அந்த மாதிரி பெரிய மார்க்கெட் நிறைய இருக்கு.
இல்லை சார், சி இல்லை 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 நான் சீரியஸாக சொல்கிறேன்.
ஆ ஆ இடத்துல மத்தி மீன் கிட்டும்.
விஜய் வந்து கொண்டாடி தீர்த்த மாநிலம் வந்து கேரளா.
அதான் தீர்த்துட்டாங்களே. இப்போ விஜய் வேற படம் நடிக்க மாட்டேன்ட்டாரு, அது எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. அவன் நல்லா கொண்டாடினாங்க கேரளாலலாம் வந்து பயங்கரமாக கொண்டாடினாங்க, ஸ்ரீலங்காவில் பயங்கரமாக கொண்டாடினாங்க.
இல்லை இல்லை இன்னொரு தகவல் சொல்கிறேன் சார்.
இன்னொருத்தவர் என்ன சார்?
கேரளத்தில் ஒரு புதிய ஒரு இடத்துக்கு வந்து இளைய தளபதி விஜய் அப்படின்னு வந்து பேர் வச்சிருக்காங்க.
இடத்துக்கா?
ஆமாம், ஒரு இடத்துக்கு ஊருக்கு வந்து இளைய தளபதி விஜய்ன்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க.
இடத்துக்கா?
பாரதியார் நகர்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, பாரதிதாசன் நகர்.
எந்த குருவாயூரப்பா
Serious sir. அதாவது குஷ்புக்கு நம்ம வந்து இட்லி வச்சோம், கோயில் கட்டினோம்.
குஷ்புக்கு இட்லி அவிச்சிங்களா?
ஆமாம் சார்,
ஓகே, ஆமா குஷ்பு இட்லி கரெக்டு தான்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஸோ இப்போ இளைய தளபதி விஜய்க்கு இடம்
இப்போ இந்த விஷயத்துல அங்கே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நல்ல விஷயம் சார். குஷ்புக்கு இட்லி கோயில் கூட கட்டினாங்க குஷ்பு இல்லை?
ஆமாம் சார், அந்த கோயிலில் இப்போ கோயில் இருக்கா இல்லையா?
குஷ்பு கோயில், குஷ்புக்கு இட்லி. கோயில் எங்கே இருக்குன்னா தெரியாது சார். நீங்கள் கோயில் பிரச்சனைகள்லாம் போடாதீங்க, அது அரசியல் சமாச்சாரம். அது ஏற்கனவே பெரும் பிரச்சனையாக தீ தீ போல எரிஞ்சிட்டு இருக்குது. ஆ
ஆமாம் சார், ஓகே.
ஸோ ஆக மொத்தம் இளைய தளபதி விஜய்னு கேரளாவில் ஒரு இடம் இருக்கு.
இந்த ஆமாம் சார்.
கேரளாவில் எந்த இடத்துல அந்த இடம் இருக்கு?
இல்லை சார், அது தேடுவோம், அடுத்த ஷோவில் நம்ம சொல்லுவோம்.
அடுத்த சோழ சொல்லுவோம். இளைய தளபதி விஜய் கேரளாவில் எங்க?
கண்டிப்பாக சார். இல்லை, இந்த தகவலை சொன்னது யாருன்னு தெரியுமா?
யாரு?
இயக்குனரும் நடிகருமான லால் தான் சொல்லியிருக்கிறார்.
லால் வரைஞ்சோ?
அதே
லால் வரைஞ்சிட்டல்லையே, அது உண்மையாயிட்டு தான் இருக்கும்.
இல்லை புள்ளி பறஞ்சவங்க
ஆ பரி பரியும்.
அது
ஆ அது இது ஒரு தமிழ் சேனல்.
இல்லை, இது மலையாள சேனல்ல தமிழ் சேனல்னு சந்தேகம் வரும் பார்க்குறவங்களுக்கு.
இல்லை இல்லை, அதே நீங்கள் நம்ம சொல்ல வர விஷயம் அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் சார்.
சரி, ஓகே, இருக்கட்டும்.
ஆ அப்புறம் வந்து நம்முடைய தனுஷ் அவர்களுடைய விஷயந்தான்.
அப்புறம் ஆ தனுஷோட விஷயமா என்ன இருக்குது?
இந்த இட்லி கடையை வந்து இல்லை சார், இந்த குஷ்பு இட்லி சொன்னோம்ல, அவர் அக்டோபரில் வந்து திறக்க போகிறார் இட்லி கடை.
குஷ்பு இட்லியே தனுஷ்க்கும் என்ன சம்பந்தம் சார்? அது வெறும் இட்லி கடை சார். குஷ்பு இட்லி கடை என்ன பேர் வச்சாரு?
இல்லை இல்லை
நீ என்ன சார் நீங்கள்? ஆ அக்டோபர் ஒன்றாம் தேதி படம் ரிலீஸு, இட்லி கடை.
ஆமாம் சார், அது ஏ ஆமாம் ஆமாம்
அந்த படத்தில் அருண் விஜய் நடிச்சிருக்காப்புல, ராஜ்கிரண் நடிச்சிருக்காரு, சமுத்திரகனி நடிச்சிருக்காரு.
ஆமாம்
அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் முக்கியமான ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க.
நடிச்சிருக்காங்க.
சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரு.
யா
ஆமாம் ஆமாம், நித்யா மேனன் நடிச்சிருக்கிறாங்க.
இல்லை, அந்த திரைப்படம் வரும்போது இன்னொரு படம் வருது.
இட்லி கடை வரும்போது இன்னொரு படம் வருதா? ஏன் வர்றது நியாயம் தானே.
ஆமாம்
அக்டோபர் ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமையா இருக்கும்.
ஆமாம், ஒரு பெரிய படம் வருது சார்.
அக்டோபர் ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமையா சார்? அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அக்டோபர் ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமை நிறைய படம்.
பாருங்க சார்,
நான் நான் உங்களுக்கு பாருங்கள் ஜோசியம் மாதிரி பார்த்து சொல்கிறேன்
பாருங்க சார், வெள்ளியாக இருக்கும் சார், இல்லைன்னா வியாழனா இருக்கும்.
சார். ரெண்டுமே இல்லை சார். அக்டோபர் ஒன்று புதன்கிழமை சார். அக்டோபர் ஒன்று புதன்கிழமை. ஆனால் அக்டோபர் ஒன்றாந்தேதி படம் ரிலீஸ்ன்னு போட்டிருக்காங்களே.
ஆமாம் சார், தகவல் வந்திருக்கு. காந்தாரா சினிமா வருது, செகண்ட் பார்ட்.
ஓ, அக்டோபர் ஒன்று ஏன் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, அன்னைக்கு லீவு.
ஓ, அந்த லீவு.
ஆ லீவு.
ஓகே.
அப்புறம் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான். அப்புறம் அப்படியே லாங் வீக்கெண்டு. ஸோ அதனால் ஒன்றாந்தேதி அக்டோபர் ஒன்று மட்டும் செவ்வாய்க்கிழமை வந்துருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்பாங்க?
ஓ, வெளியிட மாட்டாங்களா செவ்வாய்க்கிழமை?
இல்லை, செவ்வாய்க்கிழமை உகந்த நாள், வெளியிடலாம், தப்பு இல்லை. அதனால் நமக்கு என்ன இருக்கு? சரி இருக்கட்டும். அக்டோபர் ஒன்றாந்தேதி இட்லி கடையோட இன்னொரு படம் என்ன வரும் சொன்னீங்க?
காந்தாரா டூ.
காந்தாரா டூ பல காவல்களை வாங்கியது இல்லை?
ஆமாம் சார், ஆமாம்
அது நிறைய வந்து அந்த படத்தில் வந்து உயிர் சேதம் சொல்கிறாங்க.
சார், மூணு பேர் இறந்துருக்காங்க சார்.
ரொம்ப ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயம் சார்.
அப்புறம் வந்து படகு கவிழ்ந்தது, அந்த யூனிட்டே போகக்கூடிய வேன் கவிழ்ந்தது.
அது ஏதோ குலசாமியை பற்றி எடுக்கக்கூடிய ஒரு கதை தான் காந்தாரா. அதில் ஏதோ சம் சூப்பர் ஸ்டீஷியஸ் பிலீஃப் ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ அதில். இல்லை, படம் வரும்போது தெரியும் அது எந்த அளவுக்கு பிரபலமாகுது அப்படின்னு இல்லையா?
ஆமாம், இதில் இப்போ இவர் தனுஷாருடைய இயக்குனர் இருக்கார்ல, சிதம்பரம், அவர் இதுக்கு முன்னால், ஆமாம் இதுக்கு முன்னால் எடுத்த படம் மஞ்சுமல் பாய்ஸ்.
ஆ சிதம்பரம், ஆ மஞ்சுமேல் வாய்ஸ்,
மஞ்சுமல் பாய்ஸில் நடித்து ரொம்ப பிரபலமான சௌபின்.
சோபின்.
ஆமாம்
அப்போ அவர் கூலியில் கூட நடிக்கிறார்ல?
ஆமாம் சார், கூலில் நடி.
ஆ கூலி, அந்த ஃபுல் பால் டெட்டில் ஒருத்தர்.
ஆமாம் ஆமாம்,
ஆ அவர் தானே அந்த மஞ்சுமேல் பாய்ஸில் வந்து தனியாக ஒரு வீட்டில் வந்து வயசான ஒருத்தர், ஏதாவது ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்த ஒரு ஜோடின்னு வாங்களா, அது மாதிரி இல்லை?
அவர் அப்புறம் அந்த கமிட்டி படத்துலலாம் அவர் ஸ்ட்ர ஒரு என்ன ஒரு கராட்டே மாஸ்டராக வருவார், இறைச்சி வெட்டுக்காரராக வருவார்.
ஆ ஆ
அட்டகாசமான அவர் வந்து மஞ்சுமல் பாய்ஸில் வந்து இந்த காப்பாற்றக்கூடிய வேலையெல்லாம் அவர் தான் செஞ்சார்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
இப்போ அவரை போலீஸ் பிடிச்சிருக்கு.
காப்பாற்றுறவனை ஏன் சார் பிடிக்கிறீங்க?
ஆமாம்
அவர் எவ்வளோ பெரிய உயிரை காப்பாற்றிருக்கார், அவர் ஏன் பிடிக்கிறீங்க சார்?
சார்.
அவர் ஏன் சார் போலீஸ் பிடிச்சாங்க?
என்ன விஷயம்னா, இந்த மஞ்சள் மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் இருக்குல்ல, அதில் ஃபினான்ஸ் வந்து ஒருத்தர் பண்ணியிருந்தார்.
ஆ
இந்த திரைப்படத்துக்கு கடைசி நேரத்தில் திகையாமல் யாரோ வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அக்ரிமெண்ட், ஆமாம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
மஞ்சுமேல் பாய்ஸுக்கு ஃபினான்ஸ் பண்ணி ஆ ஓகே. ஆ
இந்த மெகா ஹிட்டில் இந்த திரைப்படம் பேசினபடி லாபத்தொகையை கொடுக்கல.
ஆமாம்.
அது வந்து கேஸ் ஆகி தீவிர விசாரணை, ஆறு மணி நேரம் விசாரணை.
ஆ
இவர் இவர் இவருடைய அப்பா இன்னும் யாரெல்லாமோ விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து மதியம் சாப்பாட்டுக்கு பிறகும் திருப்பி வாங்கன்னு கூப்பிட்டு மறுபடியும் விசாரிச்சிருக்காங்க.
ஓ ஆ கழிச்சிட்டு வா.
ஆ கழிச்சிட்டோம் நோக்கம், நீ இல்லடா நீ இல்லடா இப்படம் எடுத்தது, வாடா இங்கோட்டு
ஆ கழிச்சு ஆ ஆ ஆ ஐயோ சே, நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராகவே மாறிட்டீங்களா இல்லை? ஆ
அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவரை வந்து கைது பண்ணிட்டு அப்புறம் வந்து ஜாமீனில் விட்டுருக்காங்க.
ஜாமீன் அங்கும் மீன் தான் இருக்கு.
ஆமாம்
கேரளானா மீன் ஃபேமஸ் இல்லையே.
விட்டுருக்காங்க. கோர்ட்டில் ஏற்கனவே வந்து முன் ஜாமீன் வந்து வாங்கியிருக்கிறாரு.
முன்ஜாமீன்.
இதனுடைய ஆமாம் இதனுடைய இது எப்படி போகணும்?
ஸோ ஆக மொத்தம் என்ன இப்போ அவர் இந்த கேஸில் அவர் வந்து வெளில வந்தாரா இல்லையா?
இல்லை இல்லை வெளியில் வரல, ஜாமீன் கொடுத்துருக்காங்க,
ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ லாபத்துலேருந்து வந்த காசை ஏன் இன்னும் கொடுக்கல?
கொடுக்கல. அது ஏற்கனவே வந்து பெரிய இஷ்யூவாக வந்து போயிட்டுருக்கு மலையாள திரைப்பட உலகத்தில். இப்படி தான் போயிட்டுருக்கு. இங்கேயும்
இதுக்கு தான் எங்கள் தலைவர் வந்து ஒரு டைலாக்ஸ் இருக்கார், சூப்பர் ஸ்டார், கடை வாங்குறது தப்பு, கடை கொடுக்கறது தப்பு, நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
யார் அப்படி வாங்காமல் இருந்திருந்தா மஞ்சும்மல் பாய்ஸ் வந்திருக்காது சார்.
இது மஞ்சுமேல் பாய்ஸ் வந்திருக்காதுங்கிறது வேற, இருந்தாலும் காசு கொடுத்தார்ல, அவர் கொடுக்கணும்ல. இல்லை ஒரு ஏதோ ஒரு அன்றைக்கி மஞ்சுமேல் பாய்ஸ் எடுக்கிறதுக்காக ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்கார்ல, அவர் இல்லைன்னா மஞ்சுமேல் பாய்ஸ் எடுத்துருக்க முடியாதுல்ல.
ஆமாம், அது நிச்சயமா நிச்சயமா சார்.
அப்போ அவருக்கான மரியாதையை செய்யணும்ல.
ஆமாம் சார்,
எது என்ன எதுன்னு பார்த்துக்கிட்டு பைசல் பண்ணுங்க.
ஆமாம்.
ஆ
ஆ இந்த கேஸ் விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு சமாச்சாரம்.
இன்னொரு கேஸா?
ஆமாம் சார், இங்கே வந்து இந்த கொக்கைன் விவகாரம் இருக்குல்ல, ரெண்டு வாரத்துக்கு முன்னால் தீயாக பற்றிட்டு இருந்தது.
அது பத்துச்சோ இல்லையோ சார், நான் பேசுனதுக்கு உடனே எம்எல்ஏ ஒரு அம்மா கோச்சிக்கிச்சு.
அப்படியே இல்லை, அது அன்பால்
ஆமாம் ஆமாம், நீங்கள் போய் இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னுச்சு. அப்புறம் நான் சொன்னேன், என்னவோ நான் என்னவோ வித்த மாதிரி பேசுறியம்மா, நான் ஏதோ நடந்தது நீ சொன்னது நான் சொன்னேன்.
இல்லை, நம்ம நம்ம விஷயத்தை தான் சொன்னோம்.
இல்லை, அந்த அம்மா சொன்னாங்க, அது வந்து இன்டர்வியூவில் சொன்னாங்க.
பெரிய அளவு ம்
அந்த அம்மா சொன்னதே இந்த மாதிரி சொன்னீங்களே, இது நியாயமா, என்னம்மா நீங்களாம் இப்படி பேசுறீங்களேன்னு கேட்டேன். அதுக்கு உடனே நீங்கள் இப்படி பண்ணீங்களே அப்படின்ட்டாங்க.
இல்லை, ஏதாவது வருத்தத்தில் இருந்திருப்பாங்க சார். இந்த ஸ்டோரி போட்ட மாதிரி ஏதாவது போட்டிருப்பாங்க.
அவசர அவசரமாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்துறாங்க.
ஆமாம், ஏதாவது பண்ணுவாங்க. ஓகே, இதில் இந்த விஷயத்தில் வந்து நடிகர் கிருஷ்ணா, கழுகு கிருஷ்ணா, அவங்கள வந்து ஜாமீனில் விட்டுருக்காங்க.
இருக்கட்டும். ஜாமீனில் விட்டுருக்காங்களா?
ஆமாம், அதாவது சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து அந்த கேஸ் நடந்துட்டு இருந்தது.
ம்
அங்கெல்லாம் வந்து ஜாமீன் தர முடியாது அப்படின்ட்டாங்க.
ஐயோ,
இவங்க வந்து உயர் நீதிமன்றத்தை நாடி ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா தினமும் வந்து கையெழுத்து போடணும்.
இதெல்லாம் வந்து கைது.
ஆமாம், விசாரணை அதிகாரி முன்னால் வந்து தினமும் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நல்லபடியாக அவங்க வந்து இந்த
தெரியல தெரியல சார், அது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வருவாங்க அப்படிங்கிறத நம்புகிறோம்.
ஆமாம் ம்
நல்ல நடிகர்கள் கழுகு கிருஷ்ணா, ஸ்ரீகாந்த்லாம் நிறைய படம் நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா சார், யாருமே இந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். இதே விஷயத்தை தான் மன்சூர் அலிகான் சார் வந்து சொல்லியிருக்கிறார்.
என்ன என்ன சொன்னார் மன்சூர் அலிகான்?
ஸ்ரீகாந்த் வந்து நல்ல மனிதர், நல்ல நடிகர்,
ஆ நல்ல மனுஷன் அப்படி, நல்ல நடிகன்.
இதை வந்து அவர் இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவர் இதுலேருந்து வெளியில் வரணும்னு நான் சொன்னேன்ல.
நிறைய மாணவர்களும் இளைஞர்களும் வந்து இந்த போதை பழக்கத்தினால கெட்டு போகிறாங்க.
ம்
இதை வந்து போலீஸ் வந்து அதிரடியாக இதை வந்து
காவல்துறையினர் வந்து அதிரடியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறத சொல்லியிருக்காரு. அது கரெக்டு தான். ஏன்னா வந்து இன்றைக்கி போதைப்பொருள் வந்து ரொம்ப அதிகமான புழக்கத்தில் இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
ம் ம் ஆமாம் சார்.
நம்ம கேள்விப்படுறதும் அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம்
கூடிய சீக்கிரம் அதுக்கான ஆக்ஷனை வந்து காவல்துறை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
இல்லை, ஒட்டுமொத்தமாகவே இது வந்து ஆமாம்
எராடிகேட் பண்ணணும், ஃபுல்லாக ஒழிக்க வேண்டும். கரெக்ட்,
ரொம்ப பயமாக இருக்குது சார்.
அது கரெக்டு தான். பயமாக இருக்குது. பயமானா இந்த போதைப் பொருள் உபயோகப்படுத்துறவங்கள பார்த்தா நமக்கு பயமாக இருக்குது.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
அவங்க எந்த நேரத்தில் என்ன செய்வாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம
ம் நிறைய வன்முறைகள், கொலைகள் இந்த மாதிரி நடக்கு. அது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னே தெரியல.
போடாமல் இருக்கணும்.
ம் ஓகே.
இல்லை, போதைப் பொருள் போடாமல் இருக்கணும். ஓகேன்ட்டீங்களே, அதான் கேட்டேன். ஆ அப்புறம் வேற என்ன சொல்லுங்கள்.
அப்புறம் வந்து அடுத்த வருஷம் வந்து ராட்சசன் வருது.
சும்மா இருங்க, அது வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
இல்லை சார், ராட்சசன் டூ.
ஓ, ராட்சசன் டூ
ஆ ராட்சசன் டூ மட்டும் இல்லை, கட்டா குஸ்தியும் வருது அப்படிங்கிறார்.
கட்டா குஸ்தி எல்லாம் பார்ட் டூ பயங்கரம்.
பார்ட் டூ வருது. இதை வந்து விஷ்ணு விஷால் தான் சொல்லியிருக்கிறாரு.
அப்படியா?
ஆமாம்.
ஆ விஷ்ணு விஷால் வந்து இப்போ சமீபத்தில் கூட ஓ ஓ my பேபியா,
ஓஹோ எந்தன் பேபி,
ஓ ஓஹோ எந்தன் பேபி,
நீ வாரா எந்தன் பேபி,
வர்ணஜாலம் வண்ண கோலம்,
கொண்ட கோலம் காணலாம்.
ஓஹோ எந்தன் பேபி. சம்பந்தமே கிடையாது இந்த பாட்டுக்கும் அந்த படத்துக்கும். ஆனால் ஓஹோ எந்தன் பேபி அப்படிங்கிற அந்த படம் மூலியமா வந்து விஷ்ணு விஷால் அவருடைய பிரதரை அறிமுகப்படுத்துறார் இல்லை?
ஆமாம். ம் அந்த இதில் தான்.
ஓகே, சூப்பர். ஸோ அவருடைய பிரதர் அறிமுகப்படுத்துனதுக்கப்புறம் அடுத்த வருஷம் ராட்சசன் டூ, அந்த ஒரு கோர விபத்து இல்லை, அந்த முகம் அப்படி இருக்குங்க.
ஆமாம்மா
அதை சொன்னாங்க. நீங்கள் வேற ஏதாவது சொன்னீங்க, அந்த முகத்தில் அது கோரமாக இருக்கும், அது விபத்துன்ட்டனா அதை அழிச்சிருங்க. அந்த கோரமாக அந்த முகம் வச்சுட்டு அந்த பையன் வரும்போது அப்படியே பயமாக இருக்கும் இல்லை? கடைசியாக தான் தெரியும் அது வந்து பொண்ணு இல்லை, அது பையன், அது அம்மா இல்லை பையன்.
ஆமாம்
நிறைய நல்லா இருந்தது. ஆனால் ராட்சசன் வந்து சூப்பர் படம்.
ஆமாம்.
அது பார்ட் டூனா ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுது. அந்த படத்தில் என்ன இருக்கும்?
ஒரு த்ரில்லிங், ஒரு த்ரில்லிங்கான ட்விஸ்ட் எல்லாமே இருக்கக்கூடிய படம்.
ஆ த்ரில்லிங்கான படம், நல்ல த்ரில்லிங்கான படம், சூப்பராக இருந்தது. ஆமாம். அடுத்தது வேற என்ன?
அடுத்தது பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி இருக்காங்கல்ல.
சாய் பல்லவி அருமையான டான்சர்.
மலரே நின்னே காணாதிருந்தால்
மலர் மேகிய நிறமெல்லாம் ஆடும் போலே.
ஓ சாய் பல்லவி.
ஞான்
ஓ
சாய் பல்லவி வந்து அமீர்கானுடைய மகனுக்கு வந்து ஜோடியாக நடிக்கிறாங்க.
நீங்க சாய் பல்லவி அமீர் கான்னு சொன்னா அப்படி ஓஹோ அப்படின்னு அமீர் கானுடைய மகனுக்கு ஓஹோ அப்படின்ட்டு.
ஆமாம்
ஓகே, அமீர் கானுடைய மகனுக்கு ஜோடியாக.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர், அருமை.
ஏக் தீன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம்.
ஒரு நாள், அதான் ஏக் தின் இல்லை, ஏக் தின் அத ஒரு நாள்,
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், நம்ம சூப்பர் ஸ்டார் டயலாக் சொல்லுவார்
ஒரு நாள், அந்த நாள் அது வேற, அது அந்த நாள், அது இந்த நாள்.
அண்ணாமலையில்.
ஐயோ இந்த நாளுங்க அது. ஓ ஏக் தின் அப்படிங்கிற படத்துல அமீர் கானுடைய பையனும் சாய் பல்லவி வந்து அமீர் கானோட பையனோட நடிக்கிறாங்க. கண்டிப்பா வந்து அந்த படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரியா இருக்குமா?
ஆமாம் சார், ஏன்னா சாய் பல்லவி இருக்காங்கல்ல,
சாய் பல்லவி இருந்தாலே லவ் ஸ்டோரி தானே.
இல்லை பிரேமம் எல்லாம் நமக்கு தெரியுமே,
பிரேமம் ஒரு வள்ளி படமான அந்த பிரேமங்கிறதுனால நீங்க அது லவ் ஸ்டோரிங்கிறீங்க.
இல்லையே படமான. ஆமாம், அந்த ஃபுல்லாகவே அப்படி தான் நடிச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் அமீர் கானோட பையனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பிகே அப்படிங்கிற படம் அமீர் கான் நடித்தார் இல்லையா, அதில் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மகாராஜ்னு ஒரு படம், அதான் அவரோட அறிமுகம், கர்சான்தாஸ் முல்ஜி அப்படின்னு சொன்ன அந்த ரோல். ஓகே, அதுக்கப்புறம் வந்து லவ் யப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம்.
ஏகப்பட்ட படம்.
இல்லை, லவ் யப்பா வந்து ரெண்டாவது படம், மூணாவது படம் ஏக் தின். அதான். ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஏக் தின் வந்து அடுத்த ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு ஆமீர் கானுடைய பையன்.
ம் ம் சாய் பல்லவி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நடிகை.
சூப்பர்.
அவங்க வந்து இப்போ அடுத்தது வந்து ஒரு மெகா திரைப்படம், இந்திய வரலாற்றிலே முத்திரை பதிக்கும் போல் இருக்கு அந்த திரைப்படம், ராமாயணம்.
அது என்ன படம்? ராமாயணம்.
அதில் வந்து நடிக்கிறாங்க.
என்ன ராணுவ ராமாயணத்தில் என்ன கேரக்டர் பண்றாங்க?
ரன்பீர். ஆமாம், என்ன கேரக்டர்னு தெரியல சார், அதை இன்னும் ஆழமாக போய் பார்க்கணும்.
ஒருவேளை அது சூர்பனகை கேரக்டராக இருக்குமோ?
இல்லை, ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க போல் இருக்கு.
அப்ப ரன்பீர் கபூர் தான் ராவணனா இருப்பாரோ?
அவர் தான் ராமன், இவங்க தான் சீதா.
ராம் சீதை. ஆ ஓகே.
ஆ இருக்கலாம்.
ஸோ ராமாயணத்தை இப்போ படமாக பண்ணுறாங்க.
ஆமாம், நம்முடைய ஏஆர் ரஹ்மான் சார் வந்து இசையமைக்கிறார்.
சிறப்பு. ஏஆர் ரஹ்மான் ராமாயணம் மியூசிக்கா?
ஆமாம் சார்,
அப்போ வேற லெவலில் இருக்குமே இல்லை?
வேற லெவல், வேற லெவல் அரசியல் எல்லாமே இருக்கும்.
சூப்பர். அதுக்குள்ள ராமாயணம் எடுக்கிறாங்க, ரன்பீர் கபூர் நடிக்கிறாரு, சாய் பல்லவி கதாநாயகியாக நடிக்கிறாங்க இல்லையா?
ஏஆர் ரஹ்மான் இசை.
ஏஆர் ரஹ்மான் இசை, ராமராக.
அதை உலக அளவில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏஆர் ரஹ்மான் எல்லாம் போட்டு இதை வந்து பண்ணுறாங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், அற்புதம், பிரமாதம்.
ம்
அப்புறம் வேற இன்றைய செய்தி இதோடு முடிந்தது இல்லை?
அப்புறம் அவ்வளோதான்.
அதுக்கு மேலே விஷயம் இல்லை.
இல்லை
ஓகே ஃபைன்.
இது மாதிரி ஏகப்பட்ட டவுட்டு நம்ம செல்வராஜுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி துணுக்கு செய்திகளை சொல்லும்போது நமக்கே அது சுவாரஸ்யமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.
கண்டிப்பாக, நிச்சயமாக சொல்லுங்கள்.
இல்லை தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.